அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. பஞ்சாங்கம் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி மாதம் ஆறாம் தேதி குரோதி வருடம் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி பைரவருக்கு வந்து ஐந்து ஐந்து மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே விளக்கு போடுறது நல்லது. திதி பார்த்திங்கன்னா ஏகாதசி திதி பகல் ஒன்று ஐம்பது வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து துவாதசி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா இரவு மூணு பதினாறு வரைக்கும் ஹஸ்த நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சித்திரை நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க சித்தயோகம், ஏகாதசி விரதம் இருக்குது. பெருமாள் வழிபாடு நல்லதாக இருக்கும். இன்றைக்கி வந்து சுப முகூர்த்த நாளாகவும் சுப காரியங்களை செய்கிறதுக்கு ஏற்ற நாளாகவும் இருக்குது. இன்றைக்கி ராகு காலம் பார்த்திங்கன்னா மாலை நாலு முப்பதுலேருந்து ஆறு மணி வரை இருக்குது. யமகண்டம் பகல் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்று முப்பது வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா பகல் மூணு மணிலேருந்து நாலு முப்பது வரை இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் காலையில் ஐந்து ஐம்பத்தாறுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு முப்பத்தி ரெண்டுக்கும் இருக்குது. இன்றைக்கி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை இருக்குது. மாலை நாலு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை இருக்குது. மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை இருக்குது. சந்திராஷ்டமம் பார்த்திங்கன்னா கும்பராசிலையும் சதய நட்சத்திரத்துலேயும் இன்றைக்கி சந்திராஷ்டமம் இருக்குது. இன்றைக்கி ஏகாதசி திதியில் திருமணம் செய்யறதுக்கு உகந்ததாக இருக்கும். உழவு செய்யலாம், விரதம் இருக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. நகை இடம் அமைத்தல், அதே மாதிரி சிற்பம் முதலிய கலைஞ பொருட்களை செய்கிறதுக்கு இன்றைக்கி ஆரம்பிக்கிறது நல்லதாக இருக்கும். அஸ்த நட்சத்திரத்தில் என்ன மாதிரி சுப காரியங்கள் செய்யலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா சீமந்தம் செய்கிறதுக்கு, பெயர் சூட்ட, சாமி கும்பிட, திருமணம் செய்கிறதுக்கு, குடமுழுக்கு செய்கிறதுக்கு, குளம் கிணறு வெட்டுறதுக்கு, புது வீடு புகிற புக விழாவை நடத்துறதுக்கு, உயர் பதவியில் உள்ளவங்கள போய் நேர்காணல் அதாவது பார்க்கிறதுக்கு, மருத்துவமனை இல்லைன்னா மருத்து மருந்து எடுத்துக்கிறதுக்கு மருந்து உகந்த நாளாக இருக்குது. பூப்பணித நீர் நீராட்டு விழா செய்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. கிரக நிலைகளில் எந்த மாற்றமும் கிடையாது. சந்திரன் மட்டும் இன்றைக்கி வந்து கன்னிராசியில் இருக்கார். ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு நிறைவு, ரிஷப ராசிக்கு ஆர்வம், மிதுன ராசிக்கு முயற்சி, கடக ராசிக்கு இரங்கல், சிம்ம ராசிக்கு அசதி, கன்னி ராசிக்கு ஜெயம், துலாம் ராசிக்கு நன்மை, விருச்சிக ராசிக்கு சிந்தனை, தனுசு ராசிக்கு செலவு, மகர ராசிக்கு அமைதி, கும்ப ராசிக்கு வரவு, மீன ராசிக்கு சாதனை. நாள் முழுக்க எல்லாருக்குமே ஒரு சுமாரான நல்ல நாளாகவே இருக்குது.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சின்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிக்காத விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண வரவு இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக செலவை கட்டுப்படுத்துறது நல்லது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் இன்றைக்கி வந்து நல்ல முன்னேற்றம் இருக்குது. அதே மாதிரி உங்களோட இலக்குகளை ஈஸியாக அடையிறதுக்கு உண்டான நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து உங்களை சுற்றி நடக்கிற விஷயங்களை ஈஸியாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. எதிர்காலத்துக்கு உண்டான பயனுள்ள திட்டங்களை தீட்டுறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு சாதகமான பலன்களை அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கூட பிறந்தவங்களோட ஒற்றுமை நல்லாவே இருக்கும். பூர்வீக சொத்துக்களால் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்குறதுல வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சாதகமான நாள் தான். அதிகப்படியான பணவரவு இருக்கிற மாதிரி இருக்குது. ஊக்கத்தொகை சிலருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் முன்னேற்றங்களும் நல்லாவே இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்களோட அன்பை துணைக்கிட்ட நல்லாவே வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உறவில் நல்லிணக்கமும் அன்பும் நல்ல ஒரு பேணப்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நாள் முழுக்க இன்றைக்கி இனிமையாக போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து எதிர்காலத்துக்கு உண்டான பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு வலுவான அடித்தளம் அமைத்துக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. உங்களோட சேமிக்கிற ஆற்றல் இன்றைக்கி அதிகரிக்கிற மாதிரி இருக்கும். ஏற்றங்கள் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஆரோக்கியமாக இருப்பீங்க. எந்த பாதிப்பும் கிடையாது. உங்களோட உற்சாகமான மனசு உங்களோட ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கும். எந்த ஒரு கவலையும் இல்லை. நாள் முழுக்க இனிமையாக கொண்டு போகிறது நல்லதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து வரவு இருந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நீங்கள் திட்டமிட்டு செய்கிற காரியங்கள் எல்லாமே வெற்றிகரமாக முடியும். இல்லைன்னா சின்னதாக தடைப்பட ஏற் தடைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களோட புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. முடிஞ்சால் இன்றைக்கி லட்சுமி ந நரசிம்மரை வணங்குறது உங்களுக்கு நல்ல பலனை தரும். சுபகாரிய முயற்சிகளை சின்ன சின்ன தடைகள் இருக்கும், கடந்து வர வாய்ப்புகள் இருக்குது. நண்பர்களால் கொஞ்சம் மன அமைதி குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்படுற பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். மனைவி வழி கணவன் வழி உறவினர்கள் மூலியமாக உதவிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வந்து கோயிலுக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு நல்ல பலனை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலரை வேலை லீவுங்கிறனாலையும் மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களை நீங்களே ஊக்கப்படுத்தி ஊக்கப்படுத்தி கொள்வது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. திட்டமிட்டு நீங்கள் செய்கிற செயல்கள் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி உங்களோட வேலை செய்கிறவங்களுக்கு வேலை இருந்தால் வேலையும் சொன்ன நேரத்துக்கு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எதிர்பாராத வகையில் இன்றைக்கி வந்து கொஞ்சம் உங்களோட வேலையை செஞ்சு முடிக்கிற நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாமல் உங்களை சுற்றி நடக்கிற விஷயங்களை லேசாக எடுத்துக்கிட்டு கையாளுறது அவசியமாக இருக்குது. அன்பும் புரிந்து கொள்கிறதும் உறவை வந்து நல்லா சிறப்பாகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உறவில் நல்ல ஒரு அன்பும் பிணைப்பும் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு இருக்குது, இருந்தாலும் தேவையில்லாத செலவுகளை எதிர்கொள்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு தேவையானது தேவையில்லாததுன்னு பிரித்து சாதுரியமாக அறிஞ்சு அதை வந்து அதுக்கேற்ற மாதிரி செலவு செய்கிறது நல்லது. அப்போ தான் பண இழப்பை தவிர்க்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஈடுபாடு இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. கொஞ்சம் மனசில் இன்றைக்கி நாள் வெறுமையாக இருக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வருத்தப்படுறதை குறைச்சிக்கிட்டு உங்களுக்கு விருப்பமான விஷயங்களை செய்கிறது, உங்களோட நேரத்தையும் திறமையும் பயன்படுத்துறது நல்லதாக இருக்கும். தியானம் செய்கிறது ஒரு சிலருக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். நண்பர்கள் மூலிமா எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் இருக்குது. ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனை தோன்றி மறைய வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் லாபம் சுமாராக இருக்கும். உறவினர் வகையில் கொஞ்சம் அனுகூலம் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட மனசை குழப்புற அளவுக்கு இன்றைக்கி வந்து இடம் கொடுக்காமல் இருக்கிறது, தெளிவாக வச்சிருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட நாளை திட்டமிட்டு செ செயல்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பயணம் இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அன்றாட பணிகளையும் சேர்த்து தே அடுத்த வேலைகளையும் செய்கிற மாதிரி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு உங்களோட உணர்ச்சிகளை முறையாக கட்டுப்படுத்துறது அவசியமாக இருக்கும். அதே மாதிரி உறவில் பிணைப்பு ஏற்படுறதுக்கு உண்டான முயற்சிகளை இன்றைக்கி செய்கிறது நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு அதிர்ஷ்டமான நாள் கிடையாது. இன்றைக்கி வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கு உண்டான திறமையை வளர்த்துக்கிறது நல்லது. அப்போ தான் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி சில நல்ல விஷயங்கள் நடக்கும். பணம் விரயமாகாமல் இன்றைக்கி பார்க்கறது கொஞ்சம் அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு பதட்டம் இல்லாமல் இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்கும். உடற்பயிற்சி செய்கிற செய்கிறதோ இல்லைன்னா வந்து நடைப்பயிற்சி செய்கிறதோ கொஞ்சம் கால் வலி குறைக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி துணையோடு வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா மனசுக்கும் ஆரோக்கியத்துக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. நாள் முழுக்க இனிமையாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. பதட்டம் இல்லாமல் நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து உங்களோட செயல்களில் சாதகமான வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி அற்புதமான ஒரு நாளாக தான் இருக்கும். கூட பிறந்தவங்க மூலிமா சுப செய்திகள் வந்து சேரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பசங்க பொறுப்போடு நடந்துக்குவாங்க. திருமண முயற்சிகளில் நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பழைய நண்பர்களோட சந்திப்பு மனசுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். வியாபாரத்தில் புதிய கூட்டாளிகள் இணையக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி உங் உங்களால் முடிவெடுக்கிற திறமையில் முன்னேற்றம் நல்லாயிருக்கும். இன்றைக்கி உங்கள் மனசுலேயும் புத்தியிலையும் நல்ல உறுதி இருக்கிறதுனால சில முடிவுகளை தீர்க்கமாக எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி உங்களோட தொழிலை பொறுத்தளவுக்கு, வேலையை பொறுத்தளவுக்கு சிறப்பான அளவில் இருப்பீங்க. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. மேலதிகாரிகள் கிட்ட இன்றைக்கி வந்து அங்கீகாரம் கிடைக்கும். அது உங்களுக்கு சில புதிய வாய்ப்புகளை தேடித்தரதுக்கு உகந்ததாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட கருத்துக்களை துணைக்கிட்ட இனிமையான முறையில் பகிர்ந்து கொள்கிற நாளாக தான் இருக்குது. உறவில் நல்லிணக்கம் பராமரிக்கிறதுக்கு நாள் உகந்ததாக இருக்குது. இன்றைக்கி நாளை அம் சுமூகமாக கொண்டு போகிறதுக்கு துணையோட வெளியில் போயிட்டு வர்றது நல்ல ஒரு பிணைப்பையும் அன்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. வரவு நல்லாவே இருக்குது. சேமிப்பு அதிகமாக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி உண்டான செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா அதிகமான அளவில் சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. நாள் முழுக்க வரவும் செலவும் நல்லாவே இருக்கும். தைரியமாக நாளை கொண்டு போகலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்ககிட்ட இருக்கிற உற்சாகமான மனநிலை, அதே மாதிரி சந்தோஷமான எண்ணங்கள், தெளிவான எண்ணங்கள் இருக்கிறதுனால ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். நாள் முழுக்க சிறந்த நாளாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு நாளாக பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்வது அவசியமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பொறுமை இன்றைக்கி அதிகமாக உங்களுக்கு தேவைப்படுது. குடும்பத்தில் உள்ளவங்களால் இன்றைக்கி மருத்துவ செலவுகள் ஏற்படுற சூழ்நிலை இருக்குது. வியாபார வளர்ச்சிக்காக எடுக்கிற முயற்சிகளில் சில இடையூறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பொறுப்புகள் இன்றைக்கி உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி உங்களோட பொறுப்புகளை செஞ்சு முடிக்கிறதுக்கும் பொறுமை அவசியமாக இருக்குது. எதிர்பாராத உதவிகளால் பொருளாதார பிரச்சனை குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வேலை இடத்துல பரபரப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. திட்டமிட்டு ப்ரையாரிட்டி பண்ணி உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா எல்லா வேலைகளையும் ஈஸியாக செஞ்சு முடிக்க முடியும். பாதிப்பு எதுவும் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒருவருக்கொருவர் நல்ல ஒரு துணைக்கிட்ட அன்பை பரஸ்பரத்தை பராமரிக்கொள்வது இன்றைக்கி நல்லாவே இருக்கும். அதுவும் கஷ்ட நேரங்களில் இருந்தீங்கன்னா பரி கண்டிப்பாக அன்பாக பாசமாக பழகிறது இன்றைக்கி நல்லது, அவசியமாக இருக்குது. அவங்க உங்கள் துணை விரும்புகிற மாதிரி இன்றைக்கி நடந்துக்கிறது ரொம்ப சிறந்ததாக இருக்கும்.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்கள் மூலிமா சின்னதாக கடன் வாங்கி உங்களோட அடிப்படை தேவைகளை சமாளிக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா உங்களோட கடன் அளவை குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி இருக்கிற பணத்தை வச்சுக்கிட்டு எப்படி வாழ வேண்டும் வாழ முடியும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. நாளை வந்து சிக்கனமாக செலவு பண்ணுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் ஆரோக்கியத்தை சீர்படுத்தி செல் இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்கு பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. பெரிய பாதிப்பெல்லாம் எதுவும் கிடையாது. சும்மா சின்ன சின்ன டெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு நல்ல பலனை தரும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து பசங்களால் சுப செய்திகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஆன்மீக சொற்பொழிவு கேட்குறது மூலிமா, கோயிலுக்கு போகிறது மூலிமா மனசுக்கு ஆறுதல் தரும் முக்கிய முக்கியமான நாளாக இருக்கும். அதே மாதிரி முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது. தியானம் மேற்கொண்டிங்கன்னா உங்களோட நல்ல ஒரு சிறந்த பலனை அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெரியவங்க கிட்ட, அதாவது பெற்றவங்க கிட்ட மனசாபங்கள் குறையிறதுக்கு வாய்ப்பாக இருக்குது. நண்பர்களால் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கடன் பிரச்சனை கொஞ்சம் குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட செயல்களில் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு அதுபடி செய்கிறது நல்லது. அப்போ தான் உங்களோட வேலை சரியான நேரத்தில் முடியும். அதே மாதிரி உங்களோட கட்டுப்பாட்டுலேயும் நீங்கள் கவனமாகவும் உங்களோட வேலைகளில் தெளிவாகவும் செய்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு தேவையில்லாத செயல்களை செய்கிறத தவிர்க்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்லுறவு பராமரிக்கிறதுல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உறவு சம்மந்தமான விருப்பு வெறுப்பை இன்றைக்கி வந்து துணைக்கிட்ட பேசி தெரிந்து கொள்வது நல்லது. அவங்களுக்கு என்ன பிடிக்கும் நல்ல புரிதலை ஏற்படுத்தி கொள்வது இன்றைக்கி வந்து உறவில் பிணைப்பை ஏற்படுத்தும் வலுவு பெறக்கூடிய நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பயணத்தும் போது பணத்தை கொஞ்சம் கவனமாக கையில் எடுத்துகிட்டு போகும்போது கவனமாக இருக்கிறது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு குறைஞ்ச அளவில் ச கையில் எடுத்துகிட்டு போகிறது நல்லது. பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து வரவு கொஞ்சம் சுமாராக இருக்கிற மாதிரி இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படும். நீங்கள் அதிகப்படியாக கடினமாக செஞ்சீங்கன்னா உங்களோட செயல்களில் வெற்றியை காண முடியும். உங்களுக்கு நகை மற்றும் வி விலையுயர்ந்த பொருட்களை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கொள்வது அவசியமாக இருக்குது. எச்சரிக்கையாக எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்க முடியும். அதே மாதிரி சிக்கனமாக செயல்படுறது மூலிமா பணப்பற்றாக்குறையை தவிர்க்க முடியும். கூட பிறந்தவங்க உதவியாக இருப்பாங்க. வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். தெய்வ வழிபாடு இன்றைக்கி மனசுக்கு ஒரு நிம்மதியை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலை செய்கிற இடத்துல நன்மை தீமை ரெண்டுமே கலந்து தான் இருக்குது. சாதாரணமாக செய்ய வேண்டிய வேலையை கூட அதிகமான கவனம் எடுத்து செய்கிறது அவசியமாக இருக்குது. திட்டமிட்டு செயல்பட்டிங்கன்னா பல நன்மைகளை காண முடியும். எந்த ஒரு பாதிப்பும் வராது. உங்களோட தரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நட்பான அணுகுமுறை தேவைப்படுது. உங்களோட அன்பும் அரவணைப்பும் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல உறவு உறவை வளர்க்கறதுக்கு உதவியாக இருக்கும். உங்கள் துணைக்கிட்ட அன்பாக நடந்து கொண்டீங்கன்னா பதிலுக்கு அவங்களும் சந்தோஷமாக உங்கள் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணத்தை சேமிக்கிறது இன்றைக்கி கொஞ்சம் ரொம்ப அதிகமான கஷ்டமாக இருக்குது. அதே மாதிரி உங்களோட பொறுப்புகள் அதிகரிக்கிறனால எதை செய்ய வேணும் எதை தவிர தவிர்க்க வேணுன்றதை அறிஞ்சு உங்களோட செலவுகளை செய்கிறது நல்லதாக இருக்கும். இல்லைன்னா தேவையில்லாத இழப்போ இல்லைன்னா விரயமோ ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி தியானம் செய்கிறதுக்கு மூலிமா உங்களோட நாளை வந்து அமைதியாக வச்சுக்க முடியும். சில தடைகள் இருக்கும். அதே மாதிரி கால் வலி ஏற்பட ஒரு சிலருக்கு வாய்ப்பு இருக்குது. உடற்பயிற்சி செஞ்சிங்கன்னா நல்ல பலன் தரும். தியானம் செய்கிறது இன்றைக்கி வந்து மனசுக்கு உங்களுக்கு தெளிவாக வச்சிருக்க உதவும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து புதிய முயற்சிகளில் எல்லாத்துலேயும் வெற்றி தேடி தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தில் சந்தோஷம் உருவாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கூட பிறந்தவங்க கூட சுமூகமான உறவு இன்றைக்கி இனிமையான சாதகமான நாளாக இருக்கும். நல்ல பலனை அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி நாளை முறையாக திட்டமிட்டிங்கன்னா நல்லது. முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு இன்றைக்கி உகந்ததாக இருக்குது. பெற்றோரோட அன்பு அன்பை பெறுவதற்கு இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகம். வெளியூர் பயணங்களால் தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. பசங்களோட செயல்களில் நல்ல மாற்றம் தெரியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும் அது இன்றைக்கி வெற்றி தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட வேலையை பார்த்து உங்களோட மேலதிகாரிகள் பாராட்டக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கவலையும் இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து துணை கூட சந்தோஷமாக பேசக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ரெண்டு பேரும் ஒருவருக்கு ஒருவர் நல்லா புரிஞ்சுக்கிட்டு நடந்து கொள்கிற நாளாக இருக்குது. ஒருவரோட கருத்துக்கு அடுத்தவங்க மதிப்பு அளிப்பீங்க. அதன் மூலிமா சந்தோஷங்கள் ரெட்டிப்பாகிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். மனசை திறந்து சில விஷயங்களை பேசி தீர்க்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இன்றைக்கி அதிகமான அளவு பணம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை உங்களோட நலனுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பணத்தை சிறந்த முறையில் செலவு செய்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. சேமிக்கிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அதிகப்படியான சேமிப்பு இன்றைக்கி எதிர்காலத்துக்கு உண்டான நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்கள் கிட்ட இருக்கிற நேர்மறையான போ எண்ணம் காரணமாக ஆரோக்கியத்தோடு இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. நீங்கள் எதிர்காலத்துக்கு உண்டான நாளாக இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. சில நல்ல முடிவுகள் எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்குது. இனிமையாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு சிறப்பான நாள். உங்கள்கிட்டயே உங்களுக்கு நம்பிக்கையும் தெம்பும் உண்டாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தில் பசங்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். புதிய பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தோட தெய்வ தரிசனம் செய்கிறதுக்கு கோயிலுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு பார்த்திங்கன்னா வெளியூர் செல்லும் வாய்ப்பு அமையும். உடல்நிலை கொஞ்சம் சீராகவே இருக்கும். உங்களோட அக்கம் பக்கத்தினரோட ஆதரவு இன்றைக்கி நல்லா இருக்கும். இன்றைக்கி எல்லா விஷயத்துலையும் சிறப்பாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல பலன்கள் கிடைக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட மேலதிகாரிகளோட ஆதரவு நல்லாவே இருக்குது. அவங்க அவங்க உங்களை பாராட்டுற மாதிரி இருக்கும். உங்களோட கடின உழைப்புக்கு மற்றும் திறமையை வெளிச்சத்திற்கு வரும் நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. நாளை வந்து வேலை தொழிலில் நல்லபடியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கூட விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ள வேண்டிய நேரமாக இருக்குது. ரெண்டு பேரும் ஜாலியாக சந்தோஷமாக கலந்துக்கிட்டு சந்தோஷமாக நாளை கொண்டு போகிற நாளாக தான் இருக்கும். இருவரும் மனசுக்குள்ளே இருக்கிற மகிழ்ச்சியை ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒருவருக்கு ஒருவர் பகிர்ந்து கொள்கிற மாதிரி இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வெளிநாட்டிலேருந்து பணம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது உங்களோட தேவைப்படும் பொழுது அந்த பணம் கிடைக்கும். அதனால் இன்றைக்கி உண்ட உங்கள் கையில் இருக்கிற பணத்தை சேமிக்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. பணம் தாராளமாக எதிர்காலத்துக்கு உண்டான அளவுக்கு சேமிக்கிறதோ முதலீடு செய்கிறதுக்கோ நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற நேர்மறையான எண்ணம் மற்றும் திட்டமிட திட்டமிட்டு செய்கிற காரியங்கள் மூலிமா பதட்டம் இல்லாமல் இருக்கிறதுனால ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. சின்ன சின்ன பிரச்சனை இருந்தாலும் அது உடனடியாக சரியாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கவலைப்பட வேண்டிய ஒரு நாள் கிடையாது. இனிமையாக என்ஜாய் பண்ண வேண்டிய ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி தெய்வீக காரியம் தெய்வீக காரியங்கள்லையோ இறை வழிபாடுலையோ ஈடுபடுறது நல்லது. இந்த இன்றைக்கி பொறுத்தளவுக்கு எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் எது எடுக்க வேண்டாம். இன்றைக்கி நினச்ச காரியத்தை செய்கிறதுக்கு சில இடையூறுகள் தடைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சுபகாரிய பேச்சுவார்த்தைகளில் கொஞ்சம் நிதானமாக செயல்படுறது நல்லது.
வேலை விஷயமாக வெளியூர் போகிற வாய்ப்புகள் அமையும். கொஞ்சம் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பழைய கடன்கள் வசூலாகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் திட்டமிட்டு வேலை செய்கிறது அவசியமாக இருக்குது. உங்களோட நேர்மறையான அணுகுமுறை காரணமாக அதிக வேலைகளை ஈஸியாக செஞ்சு முடிக்க முடியும். எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் அமைதியாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. கவலைப்பட வேண்டிய நாளும் இன்றைக்கி கிடையாது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேசி பேசும்போது அவங்கள புரிஞ்சுக்கிட்டு துணையை புரிஞ்சுக்கிட்டு பொறுமையாக பேசுகிறது அவசியமாக இருக்குது. உங்களோட வார்த்தைகளை தவறாக புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்புள்ளதால் பேசும்போது வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு துணை கூட அன்பாக நேர்மறையான விளைவுகள் பழகுனீங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பு இன்றைக்கி நல்லாவே இருக்கும். சந்தோஷமான நாளாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி அதிகமான செலவு செய்கிற மாதிரி இருக்குது. ஆனால் சிறப்பாக திட்டமிட்டு செய்கிறீங்கன்னா பண செலவை கட்டுப்படுத்த முடியும். தேவையில்லாத செலவுகளை தவிர்க்கிறது நல்லது. அப்போ தான் எதிர்காலத்துக்கு உண்டான சேமிப்புக்கு வாய்ப்புகள் அமைப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்கிறதுக்கு உடற்பயிற்சி செய்கிறது நல்லதாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி வந்து ஆரோக்கியத்துக்காக சரியான நேரத்தில் சாப்பாடும் அதிக அளவில் நீரம் பருகிறது நல்லதாக இருக்கும். மற்றபடி பெரிய பாதிப்புகள்லாம் எதுவும் இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி கொஞ்சம் சிறப்பான நாள் கிடையாது. குழப்பங்கள் அதிகமாக இருக்குது. பெரிய பெரிய பிரச்சனைகளை எதிர்கொள்கிற மாதிரி இருக்குது. மனசை ஒருநிலைப்படுத்துறது அவசியமாக இருக்குது. தெரியாதவங்க கிட்ட தேவையில்லாமல் பேசுகிறத தவிர்க்கிறது நல்லதாக இருக்கும். வாகனங்களில் செல்லும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துலையும் இன்றைக்கி கவனமாக இருக்கிறது அவசியமாக இருக்குது. என் எந்த ஒரு முடிஞ்ச அளவுக்கு நாளில் அமைதியாக உங்களோட காரியங்களை செஞ்சிங்கன்னா நல்லா பலன் கிடைக்கும். சரியாக செயலாற்ற முடியும். உங்களோட செயல்களை பொறுமையோடு செய்கிறது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் உங்களோட வேலைகளை முன்கூட்டியே திட்டமிட்டு செய்கிறதுனால எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் கொண்டு போக முடியும். உங்களோட பணிகளை சரியான விதத்தில் கையாண்டிங்கன்னா சுமை குறைவாக இருக்கும். இல்லைன்னா பிரச்சனைகள் அதிகமாகிற மாதிரி இருக்குது. மனசை ஒருநிலைப்படுத்தி உங்களோட வேலையை கொண்டு போகிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் துணைக்கும் இன்றைக்கி மறக்க முடியாத நாளாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அவங்கக்கிட்ட அனுசரித்து நடந்து போனீங்கன்னா நல்ல ஒரு நாளாக போகும். அதே மாதிரி பேசும்போது அமைதியாக பொறுமையாக உங்களோட மனசில் இருக்கிறத தெளிவாக எடுத்து சொன்னீங்கன்னா இன்றைக்கி நாளை சிறந்ததாக ஆக்கலாம். தேவையில்லாத வாக்குவாதங்களும் விவாதங்களும் மாதிரி போச்சுன்னா அமைதியாக விட்டு கொடுத்து ஒதுங்கி போகிறது நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நீங்கள் சம்பாதிக்கிற பணம் கொஞ்சம் செலவு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு எது தேவை தேவையில்லைன்னு பார்த்து அதை செஞ்சிங்கன்னா சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாது. பணத்தை சேமிக்கிறதுக்கு முயல்றது நல்லது. அம்மாவோட ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக எனக்கு இப்போ செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அது சிறிய அளவில் தான் இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடைசி ராசியான மீன ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் எடுக்கிற காரியங்களில் எல்லாமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு நாள். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்குது. வெற்றியோட உச்சத்துக்கு இன்றைக்கி போகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி உறவினர்கள் வருகையால் இல்லத்தில் மகிழ்ச்சிகள் ஏற்படும். பெண்கள் நீண்ட நாள் ஆசைகளை நிறைவேற்றிக்கிற நாளாக தான் இருக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக போகும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட முயற்சிகளுக்கு பாராட்ட பெற முடியும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியை சின்னதாக இருந்தாலும் சிறப்பாக சிறப்பாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. வேலை செய்கிற இடத்துலையும் சுமூகமான சூழ்நிலை இருக்குது. எந்த ஒரு கவலையும் இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து துணைக்கூட மகிழ்ச்சியாகவும் இனிமையாகவும் கொண்டாடக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ரெண்டு பேரும் அவங்க ஒருவருக்கு ஒருவர் நேரம் ஒதுக்கி பேசுகிறதுக்கும் ம முடிஞ்சால் வெளியில் போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை ஏற்படுத்திக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இன்றைக்கி சில விஷயங்களை பேசி தீர்க்கிறது நல்ல பலனாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, சேமிப்பும் இருக்குது, செலவும் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட செலவுகளை கட்டுப்படுத்தினீங்கன்னா அதிகமான அளவில் சேமிக்க முடியும். பங்கு வர்த்தகத்தில் மூலியமாக சில நல்ல பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. குறைஞ்ச அளவில் முதலீடு செஞ்சு கொஞ்சம் குறைஞ்ச அளவில் சம்பாதிச்சா போதும். அதிக ஆசைப்பட வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களுக்கு ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. சின்ன சின்ன ச குழப்பங்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குமே தவிர இன்றைக்கி நாள் முழுக்க ஆரோக்கியம் முதற்கொண்டு பணமாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், உறவுகளாக இருக்கட்டும், செயல்களாக இருக்கட்டும், இன்றைக்கி நாள் முழுக்க இனிமையாகவே போகும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் ஷேர் பண்ணிடுங்க. முடிஞ்சால் பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் வரா மாதிரி பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸு உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதே மாதிரி அதிகமான வியூவர்ஸ் வரும்போது நேரடி ஒளிபரப்பு, நேரடி விவாதங்கள் செய்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.